சட்டகளம் செய்திகள்.
வள்ளியூர் ரயில்வே பாலத்தின் கீழ் தேங்கிய மழை நீரில் அரசு பேருந்தை இயக்கிய ஓட்டுநர் சஸ்பெண்ட். நெல்லையில் நேற்று கனமழை எதிரொலியாக வள்ளியூர் ரயில்வே பாலத்தின் கீழ் சுமார் 4 அடி அளவு உயரத்திற்கு தண்ணீர் தேங்கிய நிலையில் வள்ளியூரில் இருந்து ராதாபுரம் செல்லும் சாலையில் மழை நீர் தேங்கியதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் நாகர்கோவிலில் இருந்து திருச்செந்தூருக்கு 65 பயணிகளுடன் சென்ற பேருந்து வள்ளியூர் ரயில்வே தரைப்பாலத்தில் சென்ற போது பொதுமக்கள் எச்சரிக்கை விடுத்தும் அதனை பொருட்படுத்தாமல் சென்றதால் தேங்கியிருந்த மழை நீரில் சிக்கியது. தண்ணீரில் சிக்கிய அரசு பேருந்தில் இருந்து 40 பயணிகளை தீயணைப்புத் துறையினர் அவசர கதவை திறந்து பத்திரமாக மீட்டனர். இந்நிலையில் வள்ளியூர் ரயில்வே பாலத்தில் தண்ணீர் அதிகமாக இருப்பதாக கூறியும் பேருந்தை இயக்கிய அரசு பேருந்து ஓட்டுநர் ரவிக்குமாரை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டார் நாகர்கோவில் கோட்ட மேலாளர்.
இறங்கி தள்ளதானே இது பேசஞ்சர்லாம் இறங்க தள்ளுவோம். எடுத்து எடுத்து எடுத்துறேன் போகான்னு சொல்லி திருப்பி திருப்பி போறாருல.